நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளரான அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியா இருக்கும் நம்ம சேனலாப் பண்ணிக்கோங்க நம்ம இன்னைக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் சுக்கர பயிற்சி என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதத்தில் பார்க்கும்போது போது மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சி மன மகிழ்ச்சியின் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பாத்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி இருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கரனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்தில் இருந்து ஒரு பலனை கொடுக்க போகிறாரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் கும்ப ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களால் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் சதயம் மற்றும் போராட்ட நட்சத்திரம் இந்த கும்ப ராசி அப்படின்னு சொன்னாவே உங்களால் சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே வாழ்க்கையில் கிடைக்காது நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க சார் வீட்டில் பெரிய அவமானத்தை இருக்கேன் வேலை இல்லாமல் மூணு மாதம் வேலை இல்லாமல் இருக்கேன் வேலையில் நிறைய கஷ்டங்கள் அவமானங்களை இருக்கேன் தொழிலில் மிகப்பெரிய கடன் வந்துருச்சு நான் என்னெல்லாம் யோசிச்சேன்னா அதெல்லாம் நடக்கல படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல இந்த மாதிரி குடும்பத்தில் சண்டைகள் சச்சரவுகள் கணவன் மனைவி கூட பிரச்சனைகள் இது எல்லாமே கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு அது உண்மைதான் இல்லைன்னு சொல்லவே இல்லை காரணம் என்ன கேட்டிங்கன்னா உங்க ராசியிலே சனி பகவான் அந்த ஜென்ம ராசியில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஆகும்னா தவறான முடிவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்திருக்கும் இப்போ பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா லாஸ்ட் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல நீங்க பண்ண எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா டிசிஷனும் தப்பா இருந்துருக்கும் நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு நீங்க லாஸு எதனால கடன் வந்துச்சுன்னு எழுதுங்க அதற்கான காரணத்தை நீங்களே கண்டிப்பா எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா வரும் அதே போல வேலையில வேலையில பாத்தீங்கன்னா நிறைய தவறுகள் நடந்திருக்கும் ஏதாவது ஒரு தப்பான விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க அப்படியே செய்யலாம் கூட யார் மூலயமாக ஒரு தவறுகளுக்கு நீங்க பதில் சொல்ற மாதிரி ஆயிருக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகளும் சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பது படிப்பு விஷயத்துல எனக்கு ஒரு படிப்பு கிடைக்கல நான் ஒரு நல்ல காலேஜுக்கு ட்ரை பண்ணேன் எனக்கு சீட்டு கிடைக்கல வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சேன் அதுக்கான பொருளாதார வசதி இல்லை ஒரு லோன் அப்ளை பண்ணே கிடைக்கல கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுனேன் அதில் ஃபெயிலியரு அதனால நிறைய அவமானம் பிரச்சனை குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் பிரிவினைகள் சண்டைகள் இது எல்லாமே நடஞ்சான்னு கேட்டால் ஆமாம் நடந்துச்சு அதில் இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப காலகட்டம் தான் இந்த சுக்கரன் பயிற்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார் இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான இடம் தைரிய வீரியஸ்தானம் சொல்லுவோம் முயற்சி வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்போ நிறைய கும்பராசி என்பர்களுக்கு என்ன நான் நிறைய முயற்சி பண்ணேன் ஆனால் வெற்றி எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த கும்பராசி அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு வேலை மாற்றம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா வேலை மாற்றம் முடியாது கிடைச்சது வேலை இல்லாதவர்களுக்கு வேலையில் வாய்ப்பு சார் நான் படிச்சு முடிச்சுட்டேன் எனக்கான தகுதிக்கான வேலையை தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்க தகுதிக்கான படிப்பிற்கான ஒரு வேலை வாய்ப்பு எனக்கு ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லவர்களுக்கு சம்பள உயர்வு ஆனா இது எல்லாமே நீங்க முயற்சி பண்ணால் மட்டுமே நடக்கும் அதே போல இந்த கும்பராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்குறேன் அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்னன்னா முயற்சி செஞ்சாலும் கிடைக்காத விஷயங்கள் முயற்சினால் வெற்றி கிடக்கும் அதான் ஒரு பெரிய விசேஷம் அப்ப உங்களுக்கு ஒரு பண வரவுகள் வேணும் பணம் வர வேண்டி இருக்கு அப்படின்னா அந்த பணம் வரவு எங்கேருந்து வர வேண்டியிருக்கோ அதுக்கான முயற்சிகள் நிறைய செய்யும் அது பேங்க் லோனா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப்பா இருக்கலாம் ரிலேட்டிவ் கிட்ட ஹெல்ப்பா இருக்கலாம் இல்லை வெளில யார்கிட்டையும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட கேட்டீங்கன்னா கிடச்சிருக்காது கடந்த காலகட்டத்தில் ஆனா அது எல்லாமே இந்த காலகட்ட நீங்க போய் கேட்டவுன ஒரு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு இதுல இருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் தான் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அப்ப அதற்கான முயற்சிகளை நிறைய செய்யணும் ரொம்ப போட்டு அப்படியே மைண்ட்ல ரொம்ப எல்லாத்தையும் ஏறிட்டுனா இருந்தால் நெகட்டிவா இருக்கு ஐயோ நம்மளால எதுவும் செய்ய முடியாது போல இருக்கு நம்ம நிறைய முயற்சி பண்ணணும் நடக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரம் முயற்சி செய்தால் வெற்றி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிரபவன் கொடுக்கப்படாது ஆனா முயற்சி செய்யணும் அதுல எந்த டவுட்டும் கிடையாது முயற்சி செய்யாம ஏதாவது கிடைக்குமா வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது அந்த முயற்சி கூட செய்ய முடியாத ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்புல இருக்கீங்க இருந்து வெளில வாங்க கண்டிப்பா வெற்றி உரு அதே போல இந்த காலகட்டத்துல தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும் வெளியூர்ல போய் தொழில் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இந்த இருந்து ஒரு பொருள் வாங்கி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி வேலையை பார்க்கக்கூடியவர் வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கு வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பா இந்த சுக்கிர பவன் கொடுப்பாரு அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சுன்னா எடுத்துக்கோங்க நிறைய கும்பராசி என்பர்கள் இருந்து நான் நான் சொந்த ஊர்லயே சாதிச்சு காட்டணும் என் மக்களுக்கு எதிர்க்க நான் சாதிச்சு காட்டணும்னு நினச்சிட்டு வாய வரந்த வாய்ப்புகளை விட்டுருக்கீங்க நிறைய பேர் அந்த மாதிரி விடாம வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கிங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு கிடைக்கும் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யலாம் சார் நான் வெளிநாட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணேன் பணம்லாம் செலவு பண்ணேன் சார் ஆனால் எதுவும் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்துல முயற்சி பண்ணுங்க அது வெற்றி உறுதியா கிடைக்கும் வெளிநாட்டுல இருப்பவங்க இருக்கிறவங்களே சில பேருக்கு எல்லாம் நிறைய பிரச்சனை நிறைய தொந்தரவுகள் வெளிநாட்டுலயே பாத்தீங்கன்னா செட்டில் ஆனவங்கலாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நல்ல பியர் எல்லாம் வாங்கி செட்டில் ஆனவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க ஏன்னா இல்லை சார் அங்கே வந்து யூஎஸ்ல இந்த மாதிரி பிரச்சனை இந்த கண்ட்ரியில் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் சொல்றவங்களாம் இருக்காங்க அதெல்லாம் வந்து உங்களுடைய நேரம் காலம் சரியில்லாதனால வரக்கூடிய பிரச்சனைகளே அப்போ அந்த நேரம் சரியான பேர் என்னன்னா பிரச்சனை இல்லாதவங்களும் இருக்காங்க இங்கே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய இந்த சுக்கர பயிற்சி கொடுக்கும் பிரச்சனைகள் குறையும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அங்கேயே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும் ஒரு இடம் மாற்றம் இருக்கு வேலை மாற்றம் உறுதியாக இருக்கு அதற்கான முயற்சிகளை செய்யுங்க அதே மாதிரி பிசினஸ் பண்றீங்கன்னா ஆபீஸ் ஏதாவது மாத்த முடியுமான்னு பாருங்க இல்ல ஆபீஸ் உங்க ரூமை மாத்த முடியுமா பாருங்க உங்களுடைய டேபிள் சேரை மாத்தி போட முடியுமான்னு பாருங்க அது செஞ்சா கூட ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் ஏன்னா நெகட்டிவாய் நெகட்டிவாய் ஒரே உட்காந்த இடத்துல உட்காந்து உட்காந்து நெகட்டிவாய் உட்காந்துருக்கீங்க அந்த மாற்றம் கூட கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு விஷயத்த செய்யும் இல்ல சார் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசா நடக்க மாட்டேங்குது சொல்லவங்க என்ன பண்ணுங்க வெளியில எங்கேயாவது ஒரு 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 லாங் டிரைவ் போயிட்டு வாங்க வெளியில எங்கேயாவது ஊர் சுத்திட்டு வாங்க சார் ஊர் சுத்தலாம் சரியாயிடுமா சார் கண்டிப்பா சரியா ஒரு மாற்றம் கண்டிப்பா மைண்ட் லெவல்ல வர்றதுக்கு நீங்க வெளியில போனாவே கண்டிப்பா நடக்கும் வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வாங்கலாம் இடம் மாற்றம் செய்யலாம் வாடகை வீட்டில் இருக்குன்னு தயவு செய்து ஒரு இடமாற்றம் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கொடுப்பாரு அதே போல இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறது வீடு விக்கிறது இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகிறது பூர்வீக சுத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு என்னன்னா நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே நடக்கும் அதான் ஒரு பெரிய விசேஷம் அதுல சரிங்களா நீங்க முயற்சி செய்யாம எதுவும் நடக்காது அதற்கான முயற்சிகள் செய்தால் நம்ம சொன்ன என்னென்ன சொன்னமோ அதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பா கொடுக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னு இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்க ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமா இருக்காரு அதே போல் என்ன தசாபுத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல் நோட்டில் எழுதாமல் இருக்குது எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்பல் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கும் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் பரவாயில்ல இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதை பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி நோபவன்